அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் கும்பராசி சதய நட்சத்திர அன்பர்களுக்கு சனி வக்கர பெயர்ச்சி பலன்கள் காணலாம். வாக்கிய பஞ்சாங்கப்படி 2/7/2025 முதல் 17/11/2025 வரை, தமிழ் மாத தேதிப்படி ஆனி மாதம் 18 முதல் கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி வரை ஒரு 138 நாட்கள். கும்பராசி புரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாதத்திலிருந்து 2ஆம் பாதம் 1ஆம் பாதம் வரை 3 பாதங்கள் சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி வருகிறார். சனி வக்கர பலன் சதய நட்சத்திர அன்பர்களுக்கு விரிவாக காணலாம். இந்த காணொலியை கடைசி வரை கேட்டு பயன்பெறுங்க. நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. ராகு நட்சத்திரங்கள் 3: திருவாதிரை, சுவாதி, சதயம். ராகு நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு 3, 12, 21வதாக வரக்கூடிய நட்சத்திரங்கள் சனி பகவானுடைய நட்சத்திரங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து விபத்து தாரையாக வரும். இந்த நட்சத்திராதிபதி சனி பகவான் வந்து வக்கரம் பெறுவது ராகு நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பண ரீதியாக, குடும்ப ரீதியாக, பொருளாதார ரீதியாக ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். ஒவ்வொரு கிரகத்திற்கும் காரகத்துவத்தில் தனிப்பட்ட பெசல் இருக்கும். ராகுவுடைய பெசல் அனைத்து உயிர்களுக்கும் பிறப்புறுப்பு வீரியம் மிகுந்தது, காமம் மிகுதி, மூளை வளர்ச்சி குறைபாடு உடையது. இது வந்து ராகு நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அப்படியே பொருந்தும். ராகு நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் திருப்தி அடையாத மனநிலை கொண்டவர்கள். இன்னும் இன்னும் வேண்டும் வேண்டும் என்று ஆவேசப்படுவார்கள். ராகுவுக்கு வந்து பார்த்திங்கன்னா தலை மட்டும்தான். இவங்க வந்து சாப்பாடு விரும்பிகள். கல்லை தின்றாலும் ஜீரணிக்கும் சக்தி ராகு நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டு. பேசத் தொடங்கினார்கள் என்றால் வாய் வலிக்காமல் விடிய விடிய பேசிக்கிட்டே இருப்பாங்க. அம்மாவுடைய அரவணைப்பில் வளரக்கூடியவர்கள். அதே வந்து மனைவியை குத்தம் குறை சொல்லக்கூடியவர்கள், கொடுமைப்படுத்தக்கூடியவர்கள், பெண்களை வந்து அவதூறாக பேசக்கூடியவர்கள். ராகு நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வயது வித்தியாசத்தில் நண்பர்கள் கூட்டாளிகள் சவகாசம் இருக்கும். ராகு நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உடல் தேக புஷ்டி உடையவர்கள், பெருத்த உடல் கனத்த உடல்வாகு உடையவர்கள். இது பார்த்திங்கன்னா பெண்களுக்கு மாறுபடும். கடந்த 2 வருடம் 3 மாதமாக கும்பராசியில் சனி பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். ஏழரை நாட்டு சனியில் ஜென்ம சனி காலமாகும். வருகின்ற 2026 வருடம் மார்ச் மாதம் 6ஆம் தேதி கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு வாக்கிய பஞ்சாங்கப்படி சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறார். அதுவரை உங்களுக்கு ஜென்ம சனி காலமாகும். சதய நட்சத்திரத்திற்கு சம்பத்து தாரை நட்சத்திரத்தில் ராகு சனி இணைவு. ராகுவும் குரு பகவானும் நட்சத்திர பரிவர்த்தனை. இப்போ பார்த்திங்கன்னா குரு சண்டால யோகம் என்று சொல்லலாம். கும்பராசிக்கு 5வது வீட்டிலே ஆடி மாதம் 23 வரை ராகு நட்சத்திரத்திலே குரு பகவான் செல்கிறார். ஆடி 23 வரை நண்பர்கள் கூட்டாளிகளிடம் பண மோசடி, பணத்தை கொடுத்து நீங்கள் ஏமாறக்கூடிய சூழ்நிலை உண்டு. அதனால் நண்பர்கள் கூட்டாளிகளிடம் ஆடி மாதம் 23 வரை கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. உங்களை கெட்ட வழியில் கூட்டி செல்லக்கூடிய நண்பர்களை இந்த கால நேரத்தில் தவிர்த்து விடுங்க. ஆடு பிடிக்கலாம் மாடு பிடிக்கலாம் அப்படின்னு திருட்டு வழியில் பழக்கக்கூடியவர்களை தவிர்த்து விடுங்க. காவல் நிலையம் கோர்ட்டு கேஸுன்னு செல்லக்கூடிய நிலையும் ஏற்பட்டு விடும். சம்பத்து தாரை நட்சத்திரத்தில் சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது அடுத்த 138 நாட்கள் பண ரீதியாக, குடும்ப ரீதியாக, பொருளாதார ரீதியாக சதய நட்சத்திர அன்பர்கள் ஒரு முன்னேற்றம் காண போகிறீங்க. சதய நட்சத்திரத்திற்கு இரண்டாவது நட்சத்திரத்திலே சம்பத்து தாரை நட்சத்திரத்திலே சனி வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது கூட்டு குடும்பத்தில் இருப்பவர்கள், படித்து முடிச்சுட்டு வேலை தேடிக்கொண்டிருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு வெளியூர் சார்ந்து, வெளிநாடு சார்ந்து, வெளியில் தங்கி வேலை பார்க்குற மாதிரி இந்த கால நேரத்தில் உங்களுக்கு வேலை கிடைக்கும். வெளியில் தங்கி வேலை பார்த்தீங்கன்னா நல்ல பணம் சம்பாதிக்கலாம், கை நிறையா பணம் சம்பாதிக்கலாம். கூட்டு குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு இந்த கால நேரத்தில் குடும்பத்தை விட்டு பிரிந்து போகிற மாதிரியான ஒரு சூழ்நிலையை உண்டாக்கும்.
ஆடி மாதம் 23ஆம் தேதி குருபகவான் பார்த்தீங்கன்னா பூர்வ புண்ணியஸ்தானத்திலே சதய நட்சத்திரத்திற்கு சம்பத்துதாரை நட்சத்திரத்தில் அனுஜென்ம நட்சத்திரத்தில் குருபகவான் செல்வார். திருமண வயதில் உள்ளவர்களுக்கு வரன் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு திருமணம் நடக்கும். குடும்பத்தில் சுபகாரிய செலவுகள் ஆடி மாதம் 23க்கு பிறகு ஏற்படும். சனி ராகு ஒரே நட்சத்திர பாதத்தில் இருக்கும்போது கூட்டு குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு அடிக்கடி பார்த்தீங்கன்னா மருத்துவ செலவுகள், ஒருவரை மாற்றி ஒருவர் வியாதிகள் வந்துக்கிட்டே இருக்கும். மருத்துவ செலவுகள் கூடுதலாக ஏற்படும். சனி பகவானுடைய வக்கர காலத்தில் இளைஞர்கள் வண்டி வாகன போக்குவரத்தில் பொறுமையாக போய்ட்டு பொறுமையாக வரணும். வாகன விபத்துலாம் ஏற்படும். பெரியவர்களுக்கு வயதானவர்களுக்கு இந்த கால நேரத்தில் பார்த்தீங்கன்னா கால் பாதம், முட்டி மூட்டு எலும்புகள், முதுகு தண்டுவடம் வலி வேதனை, காலில் நீர் கோர்த்துக்கிறது, வீங்கிறது, இந்த மாதிரியான வியாதிகள் எல்லாம் கொடுக்கும். ராகு சனி கும்பராசியில் அமர்ந்திருக்கும் போது ஒரு தடவைக்கு பல தடவை சதய நட்சத்திர அன்பர்கள் செல்கின்ற காரியங்கள் நீங்கள் முயற்சி செய்யணும். நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளான்னைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு ஏனோ தானோ அப்படின்னா காலம் கடந்துவிடும். கும்பராசியும் மகர ராசியும் சனி பகவான் வக்கரகதியில் இரண்டு ராசிகளை இயக்கப் போகிறார். சதய நட்சத்திர இளைஞர்கள் பெற்றோர்களுக்கு தெரியாமல் ஒளிச்சு வைக்கிறது, மறைச்சி வைக்கிறது, அல்லது சம்பள பணம் வாங்கிட்டு பெற்றோர்களுக்கு கொடுக்காம ஏமாத்துறது, ஊர் சுற்றிக்கிட்டு இருக்கிற மாதிரி இதெல்லாம் சதய நட்சத்திரக்காரர்கள் இந்த கால நேரத்தில் தவிர்ப்பது நல்லது. ராகு சனி ஒரே நட்சத்திர பாதத்தில் இருக்கும்போது கடுமையாக கஷ்டப்பட்டு உழைங்க. உங்கள் வேலை உங்கள் தொழிலை பொறுப்பெடுத்து செய்யுங்க. சதய நட்சத்திர அன்பர்கள் குடும்பம் சார்ந்து பணம் சார்ந்து இந்த கால நேரத்தில் ஓரளவு நீங்கள் சமாளித்து விடலாம். சனி ராகு இருக்கிறவங்களும் வக்கரகதியில் பின்னோக்கி வருகிறார்கள். அப்போ பேச்சுவார்த்தையில் உண்மையாக இருக்கணும். மறைச்சி பேசுறது, பொய் பேசுறது இதெல்லாம் இந்த கால நேரத்தில் சதய நட்சத்திர அன்பர்கள் தவிர்த்து விடுங்க. சனி பகவானுடைய மூன்றாம் பார்வை தைரிய வீரியஸ்தானத்தின் மேல் விழுகிறது.
வக்கர சனி பகவான் மூன்றாம் பார்வையால் மூன்றாம் வீட்டை பார்வை செய்யும்போது முயற்சி செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக வெற்றியாகும். வெளியூர், வெளியிடம், வெளிநாடு சார்ந்து, தொலை தொடர்புகள் சார்ந்து ஒரு நல்ல முன்னேற்றங்கள் காணலாம். வக்கர சனி பகவானுடைய ஏழாம் பார்வை கலத்திரஸ்தானத்தின் மேல் விழுகிறது. திருமணமானவர்கள் கணவன் மனைவிக்குள் அனுசரித்து விட்டு கொடுத்து போகணும். இந்த கால நேரத்தில் ஒருவருக்கு ஒருவர் சண்டை கட்டினீங்கன்னா பிரிஞ்சு போகக்கூடிய சூழ்நிலை கூட ஏற்படுத்திவிடும். குரு பார்வையில் சனி ராகு இருக்கும்போது சாப்பாட்டு விஷயங்களில் கவனமாக இருக்கணும். பிராய்லர் கோழி அதிகம் சாப்பிடுவது, பிரியாணியாக சாப்பிட்றது, எண்ணெயில் பொரித்த உணவுகளை சாப்பிட்றது இதெல்லாம் இந்த கால நேரத்தில் தவிர்த்து விடுங்க. ஏன்னா குரு பகவான் ஆடி மாதம் 23ஆம் தேதி தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் செல்ல போகிறார். வயிற்று வலி, குடல் சார்ந்த பிரச்சனைகள் ஒரு சிலருக்கு வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஒரு சிலருக்கு அறுவை சிகிச்சை செய்ய வேண்டிய சூழ்நிலை கூட ஏற்படுத்திவிடும். சாப்பாட்டு விஷயத்தில், உணவு விஷயத்தில் சதய நட்சத்திர அன்பர்கள் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கொள்ளுங்க. பீடி, சிகரெட்டு, புகையிலை, மதுபானங்களை, உடலுக்கு தீங்கு தரக்கூடிய விஷயங்களை, உணவுகளை சதய நட்சத்திர அன்பர்கள் தவிர்த்து விடுங்க. வக்கர சனி பகவானுடைய 10ஆம் பார்வை தொழிற்ஸ்தானத்தின் மேல் விழுகிறது. வக்கரகதியில் இருக்கும்போது செய்கின்ற தொழில், வேலை, உத்தியோக ரீதியாக இந்த கால நேரத்தில் போட்டி பொறாமை, எதிராளிகள் தொல்லைனா நீங்கும். ஓரளவு நல்ல வருமானம் பார்க்கலாம். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய காமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.